மதுரை பொன்மேனி பகுதியில் குடியிருப்பு பகுதிகளில் தண்ணீர் புகுந்ததால் பொதுமக்கள் அவதி. மதுரை மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழையால் அச்சம்பத்து கண்மாய் முழுவதுமாக நிரம்பியுள்ள நிலையில் உபரி நீர் செல்லும் கால்வாய்களில் ஆகாய தாமரை செடிகள், குப்பைகள் அடைப்பால் கண்மாய் தண்ணீர் மதுரை மாநகராட்சி அறுபத்தி ஒன்பதாவது வார்டுக்குட்பட்ட ஜீவன் நகர், கற்பக விநாயகர் நகர், அன்னை ஸ்ரீ மீனாட்சி நகர், ராகவேந்திரா நகர் ஆகிய பகுதிகளில் உள்ள ஐநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை சுற்றி வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. மேலும் தெருக்களிலும் தொடர்ந்து கண்மாய் தண்ணீர் வெள்ளம் போல பெருக்கெடுத்து ஓடுவதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். தண்ணீர் வரத்து கால்வாய்களில் உள்ள அடைப்புகளை எடுத்து தூர்வாரும் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தொடர்ந்து நேரில் வருகை புரிந்த மதுரை மாநகராட்சி ஆணையாளர் தினேஷ்குமார் உத்தரவின் பேரில் செயற்பொறியாளர் சுந்தர்ராஜன் மற்றும் உதவி செயற்பொறியாளர் முத்து மற்றும் உதவி பொறியாளர் ரகுநாதன் ஆகியோர் தலைமையிலான மாநகராட்சி பணியாளர்கள் வெள்ள நீரை வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.